பார்த்தீங்கன்னா சிவகாசினா நம்ம விஸ்வை கிராக்ஸுக்கு தான் பட்டாசுங்க. பாருங்கள், பயங்கரமாக குவிச்சு வச்சுக்கிறோம் பட்டாசு. எவ்வளோ பட்டாசு பாருங்கள், ரகரகமாக கொடுத்துக்குறாங்க பட்டாசு. இவ்வளோ பட்டாசு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா மொபைலு பார்த்தீங்கன்னா சாம்சங் செல்ஃபோன் நினச்சேன். பார்த்தீங்கன்னா இது உள்ள பட்டாசு இருக்கு. அந்த பாக்ஸில் பாருங்கள், சாம்சங் போர் போட்டு பயங்கரமாக செஞ்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இப்படி சாம்சங் செல் மாதிரியே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஓப்பன் இப்படி பண்ணிங்கன்னா பாருங்கள், பயங்கரமாக இருக்குது உள்ள. பாருங்கள், மொபைல் மாதிரியே இருக்குது. பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா பட்டாசு தான் இருக்குது. ரொம்ப கலராக இருக்கும் பொழுது, பயங்கரமாக வெடிக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா பூஸ்ட் ஹார்லிக்ஸ் மாதிரி ஒரு டின்னு மாதிரி பாருங்கள். குழந்தைங்க பார்த்தா கூட இது வந்து என்ன நினச்சிக்கோ, சாப்பிட்ற பொருள் தான் நினச்சிக்கோ. ஆனால் பார்த்தீங்கன்னா கலரான ஒரு பூத்தொட்டி நல்லாயிருக்கும் பயங்கரமாக. வாட்டர் பால் பட்டாசு பாருங்கள் பயங்கரமாக. இதில் பார்த்தீங்கன்னா கை வச்சா கூட ஒன்றும் ஆகாது, பயங்கரமான பட்டாசு. டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் டைமிங் கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா கலரு பயங்கரமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க விளாட்ற மாரி நம்ம தண்டாயுதம் பட்டாசு தயாரிச்சுக்கிறாங்க. ஆஞ்சநேயர் பக்தர் மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயரான தான் இருக்கும் அந்த பார்த்தீங்கன்னா தண்டாயுதம். இதில் கூட ஒரு ரகமான பட்டாசு தயாரிச்சுக்கிறாங்க பாருங்கள். விதவிதமாக தயாரிக்கிறாங்க, என்ன ரகமே தெரியல. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லட்டு நினச்சோம். பார்த்தீங்கன்னா திருப்பதி லட்டு பெரியா இருக்குது பாருங்க. பொருள் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் கூட கலர் மாரி என்ன லெவலில் செஞ்சுக்கிறாங்க பட்டாசு, பயங்கரமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது ஒரு புஷ்பானம் தான், ஒன்றுமே ஆகாது, பயங்கரமாக இருக்கும். எந்த லட்டு கலரில் செஞ்சுக்கிறாங்க பாருங்க. ரொம்ப கலர் எடுக்கும், நல்லா டைமிங் கொடுக்கும், பயங்கரமாக இருக்கும் பட்டாசு. பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஆகாது, குழந்தைங்க வெடித்தா கூட பயங்கரமாக இருக்கும். பாருங்கள் எத்தனை பீஸ் இருக்குது பாருங்க, அஞ்சு பீஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கோன் ஐஸுன்னு நினச்சோம். பார்த்தீங்கன்னா என்னென்ன ரகம் பாருங்கள். இது கோன் ஐஸ் மாரி பார்த்தீங்கன்னா நல்லா இது ஒரு கையிலே பிடிக்கலாம், பயங்கரமாக இருக்கும். நம்ம கோன் ஐஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்குது பாருங்கள். கையாலே பிடிச்சி நம்ம புஷ்பான் மாதிரி பயங்கரமாக இருக்கும், ஒன்றுமே ஆகாது. பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் பட்டாசு பார்த்தீங்கன்னா எலிஃபண்ட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயே போட்டிருக்கு, உங்களுக்கு தெரியும் எலிஃபண்ட்டு. இதுலேயும் ரகமான பட்டாசு பார்த்தீங்கன்னா ஆனை மாரியே பயங்கரமாக மணி பேக்கு, மணி பேக்குன்னா பார்த்தீங்கன்னா இதில் பைசா மாதிரி காசுலாம் இருக்கும். ரெண்டாயிரரூபா நூறுரூபா அதுமாரி ஒரு பட்டாசு தயாரிச்சுக்கிறாங்க. ஆனால் இதை வெடிக்கும் போது குழந்தைங்க வந்து அது காசாக வரும் வெடிச்சா, அது ஒரு சந்தோஷம் குழந்தைங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நூறுரூவா ஒரு ஐம்பது ரூபா அது மாதிரி நோட்டில் இது உள்ள இருக்கும் வெடிக்கும்போது. இது பார்த்தீங்கன்னா பட்டாசு வந்து ஜம்பிங் ஜாப். பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் ஒரே சாட்டு தான் வச்சோம்னா ஒரு தாட்டி தான் வைக்க முடியும். அஞ்சு சங்கு சக்கரம் வெளியே வந்து சுற்றும், பயங்கரமாக இருக்கும். டைமிங்கும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டாசு பார்த்தீங்கன்னா சரம்லாம் வந்து தடை பண்ணி வச்சுக்கிறாங்களாம். அதனால் வந்து டிஜிட்டல் பட்டாசு நைன்ட்டி பாருங்கள், இதிலே போட்டிருக்கு நைன்ட்டின்னு. பார்த்தீங்கன்னா இது பட்டாசு தான், பயங்கரமாக இருக்கும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை தான் நம்ம பேர் ஞாபகம் வருது. பார்த்தீங்கன்னா மதுரை மல்லி பட்டாசு பேர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். மல்லிப்பூ கலரில் பயங்கரமாக டைமிங் கொடுக்கும். நல்லா பட்டாசு பயங்கரமாக இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா முப்பது சாட்டு. பார்த்தீங்கன்னா இது ஒன்று ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைந்த விலையில் கொடுப்பாங்க பயங்கரமாக பாருங்கள். இது முப்பது சாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு தாட்டி பற்ற வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாவது உங்களுக்கு டைமிங் கொடுக்கும். பயங்கரமாக அடிக்கும் சாட்டு. பார்த்தீங்கன்னா இது ஒரு சாட்டு தான் பாருங்கள். ஒரு தாட்டி இது வச்சுட்டிங்கன்னா இது வந்து கலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலரு டபுள் கலர் கொடுத்துருக்காங்க. ஒன்று பச்சை ஒன்று ரெட்டு. பயங்கரமாக இருக்கும். ஒரு ஒரு தாட்டி வச்சா டபுள் ஷாட்டு ரெண்டு கலர் கொடுக்கும் நம்மளுக்கு. டைமிங்கு நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம டியூப் லைட்டு தான் நினைப்போம். இதை பார்த்தீங்கன்னா கலராக இதில் சாக்லேட் மாரி. பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன இருக்குன்னா சொர சொரா கம்பி இருக்குது. நம்ம சின்ன சின்னதாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாவது கையில் பிடிச்சிக்கின்னு நம்ம சுற்றி கிடக்கலாம். அந்த அளவுக்கு நீட்டாக தயாரித்து நல்லா பக்காவாக பண்ணிக்கிறாங்க. ஒன்றுத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை பீஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பீஸாவது இருக்கும், இல்லை ஒரு எட்டு பீஸாவது இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பிக்காக்குன்னு நினச்சி பாருங்க, பாப்கார்ன் பார்த்தீங்கன்னா மூணு மூணு இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும். பாப்கார்ன் மாதிரி பொரியும், பயங்கரமாக இருக்கும். மஞ்சள் கலரில் பாப்கார்ன் எப்படி நம்ம பொரித்து பண்ணுறாங்களோ அது மாதிரி வெடிக்கும், பயங்கரமாக இருக்கும். ஒன்றும் ஆகாது. குழந்தைங்க வெடிக்கலாம், பெரியவங்களும் வெடிக்கலாம், பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நம்ம சிவகாசின்னா ஞாபகம்னா பட்டாசு தான். எவ்வளோ பட்டாசு கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். நம்ம விஸ்வ விஸ்வை கிராக்ஸுக்கு வாங்க, கண்டிப்பாக மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்கள். கீழே லிங்க் இருக்குது, அதனோட செல் நம்பர் இருக்குது, பயங்கரமாக ஆர்டர் பண்ணுங்கள்.
தீபாவளி வரத்துக்காட்டியே முன்னாடி ஆர்டர் பண்ணி பயங்கரமாக வாங்கிக்கோங்க. நம்ம விஸ்வ கிராக்ஸில் பயங்கரமாக கம்மியான ரேட்டு கொடுப்பாங்க. உங்களுக்கு கிஃப்ட் பாக்ஸும் தருவாங்க. நீங்கள் ஐயாயிரத்துக்கு வாங்கினீங்கன்னா அது ஒரு கிஃப்ட் பாக்ஸு, நீங்கள் மூணாயிரத்துக்கு வாங்கினீங்கன்னா அதுக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸு. அது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மி தான். நீங்கள் கீழே லிங்க் இருக்குது, டபிள்யூ டபிள்யூ டாட் காம் இருக்குது. சிவகாசின்னு கேட்டிங்கன்னா இந்த கடையில் லிங்க் பண்ணுங்கள். கரெக்டாக வந்து வீடு தேடியே வந்துடும். கொரியர் மூலிமா அனுப்பிச்சிடுவாங்க. உங்கள் அட்ரஸ் கரெக்டாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டாண்டியே பட்டாசு வந்து கொடுத்துட்டே போயிடுவாங்க.